புதுதில்லியில் நாளை நடைபெறவுள்ள RSS அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். RSS எனப்படும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் நாட்டில் ஒற்றுமையை உருவாக்க அளித்த உயரிய பங்களிப்பு, கலாச்சார மேம்பாட்டுக்கு அளித்த பங்களிப்பு மற்றும் அதன் மரபை இளைய தலைமுறையினருக்கு எடுத்துரைக்கும் வகையில் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கொண்டாட்டத்தில் தேசத்திற்காக RSS பங்களிப்பின் சிறப்பை கௌரவிக்கும் வகையில் சிறப்பு நினைவு தபால் தலை மற்றும் நாணயத்தை பிரதமர் narendramodi வெளியிடுகிறார். காசா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைக்கு பிரதமர் narendramodi வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான விரிவான திட்டத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்ததை இந்தியா வரவேற்பதாக கூறியுள்ளார். இது பாலஸ்தீன மற்றும் இஸ்ரேலிய மக்களுக்கும் பரந்த மேற்காசிய பிராந்தியத்திற்கும் நீண்டகால நிலையான அமைதி, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சிக்கு ஒரு சாத்தியமான பாதையை வழங்கும் என்றும், ட்ரம்பின் முன்முயற்சிக்கு இரு தரப்பினரும் ஒன்றிணைந்து மோதலை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை பாதுகாப்பதற்கான முயற்சியை ஆதரிப்பார்கள் என்று தாங்கள் நம்புவதாகவும் பிரதமர் narendramodi தனது பதிவினில் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்தியாவுக்கான இஸ்ரேலிய தூதர் ரூவன் அசார் பிரதமர் narendramodiயின் நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்துள்ளார். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி பேச்சுவார்த்தையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் குறிப்பிட்டார். 41 பேர் உயிரிழந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அமைக்கப்பட்ட எம்பிக்கள் குழு இன்று சம்பவ இடத்தில் ஆய்வை நடத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆய்வு நடத்துவதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் ஹேமமாலினி தலைமையிலான 8 எம்பிக்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இக்குழுவினர் இன்று தமிழகம் வந்தடைந்தனர். கோவை வழியாக கரூர் சென்ற அவர்கள் சம்பவம் நடந்த இடத்தை பார்வையிட்டனர். தொடர்ந்து கூட்ட நெரிசல் சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினர். இக்குழுவில் பாஜக எம்பிக்கள் அனுராக் சிங் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை விரைவில் சந்திக்க இருப்பதாக தவெக தலைவர் விஜய் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு பிறகு அக்கட்சியின் சமூக வலைதளத்தில் அவர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமது வாழ்க்கையில் இப்படியொரு வலிமிகுந்த நேரத்தை சந்திக்கக்கூடும் என்று தாம் எதிர்பார்க்கவில்லை என்றும் மனது முழுக்க வலியை அனுபவிப்பதாகவும் கூறியுள்ளார். மக்களின் பாதுகாப்பே முக்கியம் என்று குறிப்பிட்டுள்ள விஜய், மக்களுக்கு அனைத்து உண்மைகளும் தெரியும் என்று தெரிவித்துள்ளார். தம் மீது எந்த நடவடிக்கை வேண்டுமானாலும் முதலமைச்சர் எடுக்கட்டும் என்றும் தொண்டர்கள் மீது கை வைக்க வேண்டாம் என்றும் விஜய் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட தவெக நிர்வாகிகள் இருவரையும் அக்டோபர் 14ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைப்பதற்கு கரூர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கரூரில் நடைபெற்ற தவெக பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பான வழக்கில் நேற்று தவெக கரூர் மேற்கு மாவட்ட தவெக செயலாளர் மதியழகன், கரூர் நகர நிர்வாகி பவுன்ராஜ் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் இன்று கரூர் மாவட்ட நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை அக்டோபர் 14ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைப்பதற்கு மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து அவர்கள் பாதுகாப்புடன் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர்.
கரும்பு சாகுபடியில் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் சார்பில் சிறப்பு குழு அமைக்கப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற நிலையான கரும்பு பொருளாதாரம் சார்ந்த தேசிய ஆலோசனைக் கூட்டத்தில் மெய்நிகர் முறையில் பங்கேற்ற அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த சிறப்பு குழு விஞ்ஞானிகள், விவசாயிகள் ஆகியோரின் கருத்துக்களை கேட்டறிந்து அவற்றின் அடிப்படையில் கரும்பு சாகுபடி மேம்பாடு குறித்த கொள்கையை வடிவமைக்க இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஏந்தல் புறவழிச்சாலையில் இளம்பெண்ணை அவரது சகோதரி கண்முன்பே காவலர்கள் 2 பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியதாக வெளியான செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய காவலர்களே இந்த கொடுமைக்கு வித்திட்டிருப்பது கண்டனத்துக்குரியது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டிய காவல்துறையிடமிருந்தே தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் நிலைக்கு பெண்களை திமுக அரசு தள்ளியிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அந்த பெண்ணுக்குரிய சிகிச்சை அளிப்பதுடன் இத்தகைய கொடுஞ்செயலில் ஈடுபட்ட காவலர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தானில் சக்தி வாய்ந்த கார் குண்டு வெடித்ததில் 8 பேர் உயிரிழந்தனர். பாகிஸ்தானின் குவெட்டா பகுதி தடை செய்யப்பட்ட பலூச் விடுதலை ராணுவம் மற்றும் குழுக்களின் வன்முறையால் நீண்ட காலமாக பாதிப்படைந்துள்ளது. குவெட்டா துணை ராணுவ தலைமையகத்திற்கு அருகே ஒரு சக்தி வாய்ந்த கார் குண்டு வெடித்தது. இதில் 19 பேர் காயமடைந்தனர். ஏற்கனவே செப்டம்பர் 3ஆம் தேதி குவெட்டாவில் ஒரு பேரணியில் நடந்த தற்கொலைப்படை குண்டுவெடிப்பில் 11 பேர் கொலை செய்யப்பட்டனர். 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.